Jai Shriram, Har Har Mahadev. Maa Ganga டூரிசத்தில் ஜனவரி மாதம் உஜ்ஜைன் யாத்திரை சென்னையிலேருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. காஷிலேருந்து நான் சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து மக்களோட கிளம்ப வேண்டியது. காஷியில் வெதர் கண்டிஷன் பயங்கர மோசமாக இருக்கிறதுனால ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு. என்னால் இந்த தடவை இந்த யாத்திரையில் கலந்துக்க முடியல. யாத்ரிகள் எல்லாரும் இந்தோரில் இருக்கக்கூடிய நம்மளோட லோக்கல் பார்ட்னரோட இந்த யாத்திரையை ஆரம்பித்து நல்லபடியாக நடந்துட்டுருக்கு.
இன்னைக்கு போய் உஜ்ஜைன் மகாகாலை வந்து தரிசனம் பண்ணணும். அக்செப்ட் the reality, அவ்வளோதான். வெதர் ஒன்றும் சரியில்லை, ஒன்றும் போக முடியல. அதனால் இன்னைக்கு மிருத்யுஞ்சயா கோவிலுக்கு வந்து இங்கே உஜ்ஜைன் மகாகால் இருக்கார். அவரை பிரார்த்தனை பண்ணி யாத்ரிகள் எல்லாருக்கும் நல்ல தரிசனம் கொடுக்கணும், நல்லபடியாக யாத்திரை நடக்கணும்னு இங்கேருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதத்துலேயே வந்து மூணு தடவை மிருத்யுஞ்சயா டெம்பிளுக்கு வந்துட்டு இந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிருக்கோம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை. இதை பார்த்துட்ருக்க உங்கள் யாருக்காவது எந்த உடல் உபாயங்கள் இருந்தாலும் நல்லபடியாக சரியாகணும் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர் ஹர் மகாதேவ்.
ஹர் ஹர் மகாதேவ். ஜெய் ஸ்ரீ மகாகால், ஜெய் ஸ்ரீ மகாகால். என்ன பிரியா மேம் கையில சாப்பாடோட இருக்கீங்க?
பசிக்குது, எல்லாருமே சாப்பாடு எடுத்துட்டோம்.
எல்லாரும் ரீச் ஆயிட்டீங்களா? வேன்ல ஏறியாச்சா?
இல்ல இல்ல, நீ இதோட இருக்கு, அவ்வளவு குளிர் தானே.
ஐயோ ஏன் கேக்குறீங்க?
இங்க இங்க வேர்க்குதுப்பா, வெயில் இங்க நல்ல வெயில் அடிக்குது.
மா விச்சு மாமா பயங்கரமா வச்சு செய்யறாரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அவங்க
ஹாய் மேம்,
குளிரா அங்க?
ஆமா.
நல்லா இருக்கீங்களா?
பயங்கர குளிரா அங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
காஷி காஷி யாத்திரையில சந்திப்போம் கண்டிப்பா.
ஆ நல்லா இருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா. காசிக்கு நீங்க தான் வரணும். ஆமா.
இல்ல காஷில கண்டிப்பா வந்துருவேன்.
Thank you madam.
இன்னே இன்னைக்கே வர வேண்டியதுமா. உங்களுக்கு தான் சொன்னேன்ல, சுச்சுவேஷன் சொன்னேன்ல, அப்படி இருக்கு.
ஆமா, அதான் அதான் சொன்னீங்களே பாவம்.
ஆமா ஆமா.
Okay madam.
Kashi
நல்லா இருந்ததுப்பா, எல்லாமே நல்லா இருந்தது.
சந்தோஷம். நல்லபடியா தர்ஷன், நல்லா தர்ஷன் அமையணும்.
வண்டி நல்லா இருக்கு.
Madam super வண்டி மேடம். மேடம் சூப்பர் வண்டி மேடம்.
சார் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா சூப்பர் வண்டி மேடம், சூப்பர் வண்டி.
மைசூர் ரொம்ப நல்ல Nice nice bus.
sorry sir, தப்பா நினைச்சுக்காதீங்க.
நல்லா எல்லாரும் நீங்க கூட இல்லைங்கிற ஒரு குறை தான் மேடம் எனக்கு.
இல்ல கண்டிப்பா எனக்கே நான் உங்க எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன், வர முடியலன்னு நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
இல்ல, இது மிடில் மேடம், மிடில் வந்து ஜாயின் பண்ண முடியாதா?
மகாகால வந்து பாக்கணும்னு நினைச்சேன். அதான் சார், இப்ப எனக்கு எனக்கு பிளைட்டே நாளைக்கு தான் கொடுத்துருக்காங்க.
மிடில் வந்து ஜாயின் பண்ண முடியாதா?
அதுமே வந்து டெல்லி டெல்லி வந்து வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
எனக்கு டெல்லியுமே நம்ப முடியாது சார். ஏன்னா டெல்லி வெதரும் இதே மாதிரிதான் இருக்கு. திருப்பி திருப்பி அங்க வந்து ஒரு ஒன் டே வேஸ்ட் ஆச்சுன்னா வேஸ்ட் சார்.
ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தி.
அதனால நான் மதுரைக்கு கேட்டிருக்கேன். இங்க இருந்து நான் போயிட்டு நேரா நம்ம காஷி யாத்திரையில நம்ம சந்திப்போம் சார்.
சரி, அது சரி மேடம். மேடம் மேடம் தரேன்.
அம்மா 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 ஹலோ, இங்க பாருங்க.
ருக்குமாய் ருக்குமாய் ருக்குமாய், எப்படி இருக்கீங்கம்மா?
இல்ல, நல்ல நல்லா நல்ல எல்லாரும் ஓகே, நல்ல ஃப்ரெண்ட்லி.
லாங் டைட் ஹக்மா, டைட் ஹக்.
டீத்த பாக்குற டீ
என்ன பாக்குறீங்க?
முடிச்சிட்டேன், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
என்ஜாய் பண்ணுங்க, நல்லபடியா தர்ஷன் பண்ணிட்டு வாங்க.
யா,
நம்மளோட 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 இது வந்து தர்ஷன் நல்லபடியா அமையணும், அதுதான்.
அது முடியும், அது எல்லாம் வடிவா முடியுமாடா.
ஆமா
எல்லாம் நல்ல நல்ல எல்லாருமே நல்லா, எல்லாமே ஃபைன்.
ஆமா ஆமா. நான் அதான் சப்பாத்தி ஏன் கொடுத்தேன்னா, நீங்க போய் எங்க டைம் ஹோட்டல்ல வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஓகே ஓகே.
பசிக்கும் போது சாப்பிட்டு நேரா பக்லாமுகி, அதெல்லாம் ரொம்ப Outer area.
நான் இங்கே சாப்பிடுவோம்.
ஓகேவாமா?
யா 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 இங்கே சாப்பிடுவோம்.
எதுனாலும் எப்பனாலும் கால் பண்ணுங்க. ஓகே தானே? நீங்க கம்ஃபர்டபுள் தானே?
ஷூர் ஷூர். யா, ஓகேடா, ஓகேம்மா, பாய்.
ஓகே ஓகேம்மா. ஓகே, அப்படியே ரூம் அப்படியே ஃபோன் ஃபோன் பாஸ் பண்ணுங்க.
ஆ, அப்படியே.
ஆ, கொடுத்துருங்க மேடம்.
உடம்பு பாத்துக்குமா.
நமஸ்காரம்மா, நமஸ்காரம்.
ஐயோ, இல்ல இங்கேயே கொண்டு வந்து வந்தா நீ ஜாலியா பேசுவேன்னு வந்தா பரவாயில்ல. அடுத்தது
ஆமா, இன்னும் நிறைய இருக்கு, நிறைய யாத்திரைகள்ல சந்திப்போம் கண்டிப்பா.
ஜூன் மாசம் போடுங்க மகாராஷ்டிரா. நான் மே மாசம் வந்துடுறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. மே மாசமா?
மகாராஷ்டிரா போயிட்டு ஆ, மே ஜூன்ல வந்து நான் இப்போ இந்த மாசம் லாஸ்ட்ல போயிட்டு ஜூன் மாசம் மே லாஸ்ட்ல வந்துடுவேன்.
ஜூன்ல அவைலபிளா இருப்பீங்கல்ல?
ஆ, ஜூன்ல அதான் வந்து பார்த்துருவோம். நம்ம இதுக்கு மகாராஷ்டிராவுக்கு திரும்பகேஸ்வரர் அவர் மூணு ஜோதிர்லிங்கம் இருக்குல்ல, அதை மட்டும் பார்த்துருவோம். அதுக்கு ஒரு டூ.
அதாம்மா, ஜூன்ல அவைலபிளா இருப்பீங்களான்னு கேக்குறேன்.
ஆ ஜூன் கரெக்டு, ஜூன் தான் சொல்றேன் நான்.
ஜூன்
ஜூன் போட்டுருங்க. அப்புறம் ஜூன் கரெக்டா எல்லாரும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணாலும் தான் நீ அங்க நிக்கிற.
ஜூன்ல ரெடி பண்ணுவோம். எல்லாம் நல்லா சந்-
விஸ்வநாதர் உன்னை கட்டி முடிச்சுக்க மாட்டேங்கிற, அப்படியே புடிச்சுக்கிட்டாரு.
அப்படியே புடிச்சுக்கட்டும், இறுக்கமா புடிச்சுக்கட்டும், அதான் வேணும் எனக்கு.
உன்னை பார்த்துட்டே இருக்கு. அதனாலதான் அன்னைக்கு ஒண்ணு ஜனவரி பிறந்ததுல இருந்து உன்னை விடுவிக்கவே இல்லை.
இல்ல.
சுத்தி சுத்தி அவர் கூடவே விட்டுட்டாரு.
ஆமா ஆமா.
பொங்கலுக்கு வந்துடலாம்ல? நாளைக்கு ஊருக்கு வந்துடுறீங்களா பொங்கலுக்கு?
நாளைக்கு கிளம்புறேம்மா, நாளைக்கு கிளம்புறேன். கிளம்பிரணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும். ஆமா ஆமா.
அதெல்லாம் இது. இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாமே விஸ்வநாதர் தான்.
அவர்தான். ஆமா ஆமா.
நீ காசி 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 கங்கா கங்கான்னு காசி கங்காவிலே இருடின்ட்டாரு.
எனக்கு இல்ல, எனக்கு வந்து எந்த ஜோதிர்லிங்கம் போனாலும் எனக்கு அவராதான் தெரிவாரு. எங்க போனாலுமே எனக்கு விஸ்வநாதரா தான் தெரிவாரு.
விஸ்வநாதர் ஒரு தடவை கூட சொல்லியிருக்கிறத கேள்வி பார்த்தேன் நான்.
ஆமா, எங்க போனாலும் அவராதான் தெரிவாரு. சரி, பரவாயில்ல, பாப்போம். எல்லாம் அவர்.
ஜூன்ல போடுமா, அந்த மூணையும் முடிச்சுட்டா எனக்கு பதினொன்னு, இது எட்டு முடிஞ்சிருச்சுன்னா அந்த பதினொன்னு ஆயிடும்.
சரி
அப்புறம் மகாராஷ்டிரா இது மல்லிகார்ஜுனால பைய பாத்துக்கலாம்.
சரி.
மல்லிகார்ஜுனார ஒரு தடவை போட்டுக்கலாம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. நல்லா சந்தோஷமா நல்லா சாமி பாத்துட்டு வாங்க.
Har Mahadev.
Jai Shri Mahakal.
Sri Mata.
Enjoy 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 enjoy. Bye.